Hello friends, welcome back to Success Earning 555. நியூவாக லான்ச் ஆயிருக்க சார்ஜ் புட்டி அப்படின்ற ஒரு லாங் டேர்ம் ஆப்னோட டீட்டெயில்ஸ் பற்றி தான் இந்த வீடியோவில் உங்களுக்கு ஃபுல்லாக கொடுக்க போகிறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி வேர்ல்டு ஃபார்ம் அப்படின்ற ஆப் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2.5 மாதம் நல்லா ரன் ஆச்சு. ஃபஸ்ட்டு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணவங்க நல்லா ப்ராஃபிட் வந்து எடுத்திருப்பீங்க அந்த ஆப்பில். அந்த ஆப்போட கான்செப்ட் தான் இந்த ஆப் வந்து கொடுத்துருக்காங்க. மினிமம் இதில் 500 ரூவா நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 16 ரூபா 80 பைசா வந்து நமக்கு ரிசீவ் ஆகுற மாதிரி இருக்கும். 80 நாள் கொடுத்துருக்காங்க. அவ்வளோ நாள்லாம் ஆப் ரன் ஆகாது. மினிமம் வந்து ஒரு மாதத்துலேருந்து 1.5 மாதம் இல்லை அதுக்கு மேலே ரன் ஆனால் ரன் ஆகலாம். ஓகேங்களா? இந்த ஃபஸ்ட்டு பிளான் வந்து 2 டைம் வந்து நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாலும் பண்ணிக்கலாம். செகண்ட் பிளானாக 1500 ரூவா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறோன்னா 24 ரூபா 96 பைசா வரா மாதிரி கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் இதில் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரீ பிளான் வந்து கொடுக்குறாங்க. ஒரு நாளைக்கு 100 ரூவான்ட்டு 2 நாளைக்கு 200 ரூவா கிரெடிட் ஆகிற மாதிரி கொடுக்குறாங்க. அதுவுமே நம்ம ரிசீவ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு டாஸ்க் மூலிமா நான் டாஸ்க் வந்து கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு டாஸ்க்கு கம்ப்ளீட் பண்ணுற போது நமக்கு ரிவார்டு வந்து கொடுக்குறாங்க. அது மூலிமா நமக்கு ஒரு 100 ருபீஸ் வந்து கிடைக்குது. அப்போ நம்ம 500 ரூவாய்க்கு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறோன்னா 300 ரூவா எடுத்துருவோம். மீதி 200 ரூவா வந்து நம்மளோட ஓன் ரிஸ்க். ஓகேங்களா? மினிமம் ஆப் ஒர்க்னாலே நம்மளோட ஓன் ரிஸ்க்கு தான். மினிமம் கன்ஃபார்மாக இந்த 500 நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறோன்னா லாஸ் இல்லாமல் ப்ராஃபிட் கண்டிப்பாக எடுக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து பாருங்கள், எப்படி ரீசார்ஜ் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஃபினான்ஸ் இது வந்து நீங்கள் யாருமே எதுவுமே பண்ண தேவையில்ல. ஓகேவா? எப்படி ரீசார்ஜ் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மெயின் பேஜில் ரீசார்ஜ் அப்படின்னு கிளிக் பண்ணிவிட்டு நியூ பே 500 ரீசார்ஜ் இல்லை 1500 ரூவானா 1500 ரூவா கொடுத்துட்டு கூகுள் பே, ஃபோன்பே, பேடிஎம் எதுலேயோ அதில் நீங்கள் கிளிக் பண்ணிவிட்டு இந்த QR கோடை வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நீங்கள் கூகுள் பேயில் போய்ட்டு பே பண்ணிக்கலாம். ஓகேவா? பே பண்ணதுக்கப்புறம் ஒரு 5 நிமிஷத்துலேருந்து 10 நிமிஷத்துக்குள்ளே உங்களுக்கு வேல்நெட்டில் ஆட் ஆகிட்டு இன்வெஸ்ட் அதுக்குள்ளார்க்க போய்ட்டு பை now கொடுத்துக்கணும். கொடுத்து கன்ஃபார்ம் கொடுத்துட்டா ஓகே. நெக்ஸ்ட்டு my device அப்படின்ற ஆப்ஷன் மெயின் பேஜில் my டிவைஸ்க்குள்ளார்க்க போய்ட்டு கிளிக் டு கிளைம் அப்படின்னு நீங்கள் கொடுத்துட்டு அதுக்குள்ளார்க்க போய்ட்டு நீங்கள் ரிசீவ் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ஃப்ரீ பிளான் 2 நாள் வந்து அந்த கம்ப்ளீட் ஆகிடுச்சு. அதுக்கு அடுத்தது நான் பே பண்ண 500 வருது. அந்த டாலர் வந்து நம்ம கிளிக் பண்ணி ரிசீவ் பண்ணிக்கணும். நெக்ஸ்ட்டு வந்து ப்ரொமோட்டர் ரிவார்ட்ஸ் பிளான்னா வந்து எனக்கு கீழே ஒரு 3 பேரை ஜாயின் பண்ணதுக்கு எனக்கு 30 டேஸ்க்கு ஒரு 10 ருபீஸ் வரா மாதிரி கொடுத்துருக்காங்க. நம்ம எல்லாமே ரிசீவ் பண்ணோன்னா நமக்கு வேல்நெட்டில் வந்து ஆட் ஆகிடும். மினிமம் வந்து 300 ரூவா இருந்தால் வித்ட்ரால் எடுத்துக்கலாம். டைமிங் வந்து 11 மணிலேருந்து 6 மணி வரையும். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம வந்து இதில் ஜாயின் பண்ண உடனே சிசி கிட்ட போயிட்டு நம்ம குரூப் லிங்க் வந்து நம்ம வாங்கிக்கணும். ஓகேவா? குரூப் லிங்க் வாங்கிட்டிங்கன்னா அந்த குரூப் லிங்க்கில் வந்து கோடுமே வந்து கொடுக்குறாங்க. ஒரு டைமிங்கில் வந்து நமக்கு கோடுமே கொடுக்குறாங்க. கோடுமே வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேவா? நெக்ஸ்ட்டு இது டாஸ்க்கு. ஒவ்வொரு டாஸ்க்கை கம்ப்ளீட் பண்ணுறோன்னும் போது நமக்கு ரிவார்ட்ஸ் வந்து கொடுக்குறாங்க. இது மட்டும் இல்லாமல் நம்ம வந்து ஒரு ஃப்ரெண்டை இன்வைட் பண்ணுறோம் அப்படின்னு வச்சுக்கோங்க. அந்த இன்வைட் பண்ணுற ரிவார்ட்ஸுமே வந்து நமக்கு கொடுக்குறாங்க. நம்மளோட ஏர்னிங் வந்து அதிகப்படுத்துகிற லெவலில் நமக்கு வந்து கொடுத்துட்ருக்காங்க. இப்போ நம்ம வந்து ஒரு ஃபஸ்ட்டு ஒரு ஃப்ரெண்டை நம்ம இன்வைட் பண்ணுறோன்னு வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு ஃப்ரெண்ட் வந்து நமக்கு கீழே ரெஃபரலில் ரீசார்ஜ் பண்ணிட்டாங்க அப்படின்னும் போது நமக்கு 200 ரூபா வரும். 3 பேர்னா 600 ரூபா, 5 பேர் 1000 ரூபா, 10 பேர் 2000 ரூபா. இதை போல் ரிவார்ட்ஸுமே கொடுத்துருக்காங்க. அதனால் இந்த ஆப் யாருமே வந்து மிஸ் பண்ணாதீங்க.
சிங்கிள் பர்சனுமே கண்டிப்பாக இதில் ப்ராஃபிட் எடுக்க முடியும். ரெஃபரல் பண்ணுறவங்க ஹை ப்ராஃபிட் வந்து எடுக்க முடியும்.